அப்படிப்பட்ட அந்த இறைவனை நினைக்க வேண்டும் அப்படின்னாலே பல கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கண்டிப்பா இறைவனோட கருணையை பெற்றவர்களால் தான் இதை பற்றி கூட யோசிக்க முடியும். பெரும் கருணையை பெற்றவர்களால் மட்டுமே இதை பற்றி யோசிக்க முடியும். சரி, அப்படிப்பட்ட ஆற்றல் உடைய அந்த அற்புத சக்தியை, அந்த சிருஷ்டிகர்த்தாவை நாம் சிவபெருமான் என்று வணங்கும் பொழுது அவருடைய ஆற்றல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அவரை வணங்குவதற்கே ஆயிரம் கோடி ஜென்மங்களிலும் நாம் செய்த புண்ணியத்தின் காரணமாகத்தான் அவர் நாமத்தை நம்மால் சொல்ல முடிகிறது, அவரின் பெயரை நம்மால் உச்சரிக்க முடிகிறது. சிவபெருமானே அப்படின்னு நம்மால பெயரை உச்சரிக்க முடியுது அப்படின்னா அவ்வளவு புண்ணியம் செய்தவர்கள். என்ன போல கஷ்டப்பட்டவன் இந்த உலகத்துல யாருமே இருக்கக்கூடாது. இறைவன் ஏன் தான் எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அப்படிங்கிறத இறைவனை வழிபடுபவர்கள் சொல்வாங்க. இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ரொம்ப கஷ்டங்க இந்த வாழ்க்கை, எப்படித்தான் வாழ்றது அப்படிங்கிற மாதிரியான அந்த வாக்கியங்களை கண்டிப்பாக சொல்பவர்களாக இருப்பார்கள். அப்போ ஒருவேளை ஒருவேளை சிவபெருமானை வழிபட்டதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கிடையாது, கிடையாது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமான் வந்து எப்போதுமே எல்லா உயிரினங்களையும் தனது குழந்தைகளாக பாவித்து நேசிக்கக்கூடியவர். அப்ப சிவபெருமானை வழிபட்டால் துன்பம் வரும், கஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் நமக்கு வழி காட்டுவார். சிவபெருமான் நமக்கு வழி காட்டுவார். அந்த அற்புத சக்தி தன்னை அடைவதற்கான வழியை தானே காட்டுகிறது. சிவனடியார்களை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு சாந்த ஸ்வரூபமான அந்த ஒரு அமைப்பு இருக்கும். அடியார்களை பார்த்தால் சிவபெருமானை பார்த்தது போல அப்படி ஒரு ஆனந்தம் கொள்வார்கள். இந்த கைலாய வாத்தியத்தை எல்லாம் எடுத்து வாசிக்கிறவங்களை பாருங்க, அப்படியே இரண்டரை கலந்து இறைவனுடன் இரண்டரை கலந்து அந்த நாதமானது வெளிப்படும் பொழுது அலாதியான இன்பத்தில் வாசிப்பார்களே, அதற்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது. அந்த மகிழ்ச்சியை அவர்களால் சொல்ல முடியாது. அந்த மகிழ்ச்சியானது அங்கிருந்து நாதமாக எழும்புகிறது. பஞ்ச வாத்தியங்களை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற அந்த சப்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நின்னீங்கன்னா அந்த இடத்த நீங்க கைலாயமா உணர முடியும், கைலாயமா உணர முடியும். அதெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படின்னும் போது உள்ளே இருக்கின்ற கர்வத்தை அளித்தவர்களால் மட்டுமே அந்த நிலைக்கு வர முடியும். எந்த இடத்துல நின்னாலும் நின்ன இடத்திலிருந்து இறைவனோட மந்திரத்தை சொல்லக்கூடிய அந்த தன்மை ஒருவருக்கு கிடைக்கிறது. இறைவனை நினைத்து பூரித்து போய் நின்ன இடத்திலேயே அப்படியே ஆடக்கூடிய அந்த தன்மை கிடைக்கிறது. அவரை பற்றி பேசும்போது கேட்டு கண்களில் கண்ணீர் பெருகுகிறது, பேச வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அப்படிங்கும் போது அது அவரோட கருணை இல்லாம எப்பவுமே நடக்காது. யாருக்குமே அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. நெற்றி நிறைய விபூதியை பூசும் போது வராத அந்த பேச்சுகளா ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சுடலை பொடியை எடுத்து நெத்தியில பூசிக்கிறோம், அல்லது அந்த விபூதியை எடுத்து நெத்தியில பூசும் போது இகழ்ந்து பேசாத நாவா அப்படின்னு கேட்டோம்னா அது ரொம்பவே சொற்பமா இருக்கும்.
ஆனா அதை பூசும் போது உள்ளார்ந்து உணர்தல், அந்த அன்பு, அல்லது அப்படியே இறைவன் நம்மை கட்டி அணைத்துக் கொள்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுமே, அதை யார் அனுபவிப்பது? அந்த உடலில் படுவது போன்ற விபூதியை நாம், திருநீரை நாம் பூசும் போது அப்படியே மேல சிந்தும், அப்படியே உடம்பெல்லாம் சிந்தும், அப்படியே மேல அப்படியே படியும், அப்படியே இறைவன் கட்டி அணைத்துக் கொள்வது போல ஒரு உணர்வு ஏற்படும். அதெல்லாம் யாருக்கு கிடைக்க போகுது? இகழ்ந்து பேசுபவர்களுக்கா? கிடையாது. அதை தரித்துக் கொள்பவர்களுக்கு. அதை தாண்டி இன்னும் இன்பமயமானது எப்பொழுதுமே சிவ சிந்தனையில் இருப்பது, எப்போதுமே சிவனே என்று கிடப்பது, எப்போதுமே சிவ நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பது, இதெல்லாம் இன்னும் அற்புதமான ஒரு இன்பமான உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது. ருத்ராட்சத்தை தனிந்திருப்பு தனி அந்த அணிந்திருப்பதே வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதிலும் அடியார் பெருமக்கள் சில பேர்த்த பார்த்தா உடல் முழுவதும் ருத்ராட்சம் மூடியிருக்கும். அப்படி ஒரு அற்புதமா சிவபெருமானையே பார்த்தது போல ஒரு உணர்வு ஏற்படும் அவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது. அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை என்று தெரியுமா? இதை பற்றி பிறர் பேசுவதோ அல்லது இகழ்ந்து பேசுவதையோ நாம் காதில் வைத்துக் கொள்ள தேவையில்லை. காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் எதற்காக பிறந்தோம் தெரியாது. ஒரு காலகட்டத்தில் நமக்கு இறைவன் தன்னை உணர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நமக்கு வழிகாட்டுகிறார். நம் நம்மால் அதை உணர முடிகிறது. அவர் பெயரை சொல்ல வைத்திருக்கிறார். வெளிநாடுகளில் பிறந்திருந்தாலும் இந்தியாவை நோக்கி கொண்டு வந்திருக்கிறார். நிறைய பேர்த்த கொண்டு வந்து அந்த நாமத்தை சொல்ல வைத்திருக்கின்றார். நாமத்தின் மூலமாக தன்னை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை அவர் கொடுத்திருக்கிறார். புண்ணிய பூமியாம் இந்த பாரத பூமியில் பிறக்க வைத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த அற்புதமான வாய்ப்பு? ஆனா சில பேத்துக்கெல்லாம் புரிவதே இல்லை. பல சிவாலயங்களை நம் முன்னோர்கள் கட்டியிருக்கிறார். நிறைய அரசர்களாகட்டும், ரிஷிகளாகட்டும், சித்தர்களாகட்டும், எந்த இடத்துல பார்த்தாலும் சிவாலயத்தான் கட்டினாங்க. நம்ம என்ன அவங்கள விட பெரிய அறிவு சிறந்தவர்களா? இல்லை, நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப விசித்திரமா இருக்கு, விசித்திரமா இருக்கு. அவங்கள விசித்திரமான பிறவியா பிறந்திருக்காங்க அப்படின்னு. அதாவது இறைவனால் அதுவும் உருவாக்கப்பட்ட ஒரு நாடகமே. பல கேள்விகளை மட்டுமே அவர்களால் எழுப்ப முடியுமே தவிர அதற்கான பதிலை அவர்களால் சொல்ல முடிவதில்லை, அல்லது தேட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருவதில்லை. தேட வேண்டும் என்ற எண்ணம் வாய்க்க பெற்றவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்களே தவிர இவர்கள் போல வீணர்கள் பேசுவதற்கு, மறுமொழி பேசுவதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. ஏன்? இறைவனை தேடும் போது கிடைக்கின்ற இன்பம், இறைவனை அறிந்து கொள்ளும் போது கிடைக்கின்ற இன்பம் பெரியதை தவிர ஒருவருடன் போய் விவாதம் செய்வதோ அவருடன் வாக்குவாதம் செய்வதில் கிடைப்பது இல்லை, கிடைப்பது இல்லை. ஏன்? இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும்? பிற உயிர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டோம். இறைவனை சரணடைந்தவர்கள் பிறர் பிறருக்கு வந்து தீங்கு நினைக்க மாட்டார்கள்.
அன்பின் வயப்பட்டிருப்பார்கள். எல்லா இடத்திலையும் அமைதியை வேண்டுபவர்களாக இருப்பார்கள். எல்லா உயிரினமும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த ஒரு குணம் மனிதத்தை வளர்க்கக்கூடியது, மனிதத்தை வளர்க்கக்கூடியது. இது இறை பண்பாளர்களிடம் இருக்கும், இறை பண்பாளர்களிடம் இருக்கும். நிஜமா சிவபெருமான வழிபடக்கூடிய ஒருவர் மற்ற தெய்வங்களை இகழ்ந்து எப்பொழுதும் பேச மாட்டார். ஏன் பேச மாட்டார்? எல்லா தெய்வங்களும் சிவபெருமானின் அம்சமே என்பதை உணர்ந்திருப்பார். நீங்க எந்த தெய்வத்தை சொன்னாலும், எந்த தெய்வத்திடம் சென்று நின்றாலும் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் அந்த இடத்துல வரும். எல்லாத்துலயும் சிவபெருமான் நிறைந்திருக்கிறார். அப்ப நான் ஒரு தெய்வத்தை இகழ்ந்து பேசலாமா? பேசக்கூடாது. ஏன்? அவரும் சிவபெருமானே, அவரும் சிவபெருமானே, சிவனின் அம்சமே அப்படிங்கிறத தெளிவா தெரிந்திருப்பார்கள். அதனால எந்த இடத்துலையும் வந்து பிற தெய்வங்களை நாம் இகழ்ந்து பேசக்கூடாது. மனிதர்களிலே சிவம் உறைந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிடும் போது பிற தெய்வங்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறார்கள் அப்படிங்கும் போது அந்த தெய்வத்தில் சிவபெருமான் உறைந்திருக்க மாட்டாரா? கண்டிப்பா நிறைந்திருப்பார். சிவனின் திருநாமத்தை சொல்லி அல்லது சிவனாக நினைத்து பார்த்தோமையானால் அவர்களை இகழ்ந்து பேச தோணாது. கூடாது, கூடாது. தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடியார்களை வணங்கு போது இருக்கின்ற இன்பம் பேரானந்தத்தை உண்டாக்கக்கூடியது, பெரு அமைதியை மனதில் உண்டாக்கக்கூடியது. சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன், இந்த சிருஷ்டிகர்த்தா, கண்டிப்பா அவருக்கு ஒப்பீடு கிடையாது. இந்த அளவுக்கு அவர் ஆற்றல் படைத்தவர்களாம் நம்மளால சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு சக்தி படைத்தவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சொல்லிட்டா அதுல அர்த்தமே இல்லை. இந்த கணிதத்துல சொல்லுவாங்க முடிவெளி அப்படிங்கிற மாதிரி. ம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு தெரியாது. அவரோட ஆற்றலை முழுவதும் உட்கிரகிக்கும் அளவுக்கான அறிவு நமக்கு கிடையாது. ஆனா உணர்ந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். அந்த உணர்தலின் போது பல தடைக்கற்கள் வரத்தான் செய்யும். பல பேர் பலவிதமாக பேசத்தான் செய்வார்கள். அதனால் நமக்கு என்ன பலன், அவர்களுக்கு என்ன பலன்? ரொம்ப எளிமையா சொல்லப்போனா நமக்கு என்ன பலன், அவர்களுக்கு என்ன பலன்? அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டுவிட்டால் உங்கள் நேரம் வீணாகும். இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்க தான் யோசிச்சுக்கணும். அது மனசு வலிக்குதுங்க ஐயா பேசும்போது, நீங்க ஏன் உள்ள கொண்டு போறீங்க? நீங்க ஏன் உள்ள கொண்டு போறீங்க? நமக்கு பிடிக்காதவர்கள் பேசினா நம்ம என்ன பண்ணுவோம்? போ அப்படின்ட்டு போயிட மாட்டோமா? இப்ப தேவையில்லாத வார்த்தைகள், நல்லதை மட்டும் பார், நல்லதை மட்டும் கேள், நல்லதையே பேசு.
சிவநாமத்தை மட்டுமே கேளுங்கள், சிவநாமத்தை மட்டுமே உச்சரியுங்கள், சிவநாமத்தை மட்டுமே எண்ணி எப்போதுமே திளைத்திருங்கள். மற்ற பேச்சுகளை உள்ளே கொண்டு போகாதீங்க. கொண்டு போகலை அப்படிங்கும் போதே கண்டிப்பா அந்த உள்ள ஏற்பட்ட அந்த மாற்றம், இறைவன் மீது ஏற்பட்ட அந்த தாகம், அந்த காதலானது அப்படியே நிலைத்திருக்கும், நிலைத்திருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட உணர்வெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் இறைவனோட கொடுப்பினை, இறைவன் கொடுத்த அற்புதமான வாய்ப்பு. அதை தவற விடாதீர்கள். இன்னொரு ஜென்மம் இருக்குமா? அந்த ஜென்மத்திலும் நாம் இப்படி பிறப்போமா? இப்படி பிறந்து இறைவன் நினைவிலேயே இருப்போமா? சிவத்தை நினைப்போமா? இதற்கான வாய்ப்பை இறைவன் மீண்டும் தருவாரா? ஏதாவது நமக்கு தெரியுமா? ஆனா நமக்கு இதெல்லாம் ஆசை. இந்த பிறவியே எனக்கு போதும், மாறாக இன்னொரு பிறவி தப்பித்தவறி எடுத்து விட்டாலும் உன் நினைவிலிருந்து நான் மாறிவிடக்கூடாது, உன் நினைவிலிருந்து நான் மாறிவிடக்கூடாது, உன் நினைவிலிருந்து நான் தவறிவிடக்கூடாது. உனது நினைவிலேயே இருக்க வேண்டும், உனது நாமத்தை மட்டுமே சொல்ல வேண்டும். இப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணம் நமக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கிறது அப்படிங்கும் போது மற்றவர்கள் பேச்சுகளை தேவையில்லாமல் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் சரியான பாதையில் தான் பயணிக்கிறீர்கள். நாம் யாருக்கும் தீங்கிழைப்பதில்லையே, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவது இல்லையே, மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதில்லையே. இந்த குணமெல்லாம் வாய்க்கப்பட்டவர் சிவபெருமானால் அருளப்பட்டவர். தெளிவாக தெரிஞ்சுக்கலுங்க, சிவபெருமானால் அருளப்பெற்றவர். அவருடைய அந்த அற்புதமான கருணை பார்வை உங்களுக்கு இருப்பதனால் தான் இந்த குணமெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கிறது. சிவனை பற்றி நினைக்க வேண்டும், சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகியிருக்கிறது. அப்ப அற்புதமான பிறவியை எடுத்து அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம் அடியார்களே. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।